வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் 2025 மாத பலன்கள் அதிகப்படியான உழைப்பு, அதற்கேற்ற வருமானம், குடும்பம் சார்ந்த தொழில்கள், வியாபார லாபங்கள் பற்றிய சிந்தனை, சீர்படுத்துதல் தொடர்பான எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். வெளிவட்டார தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள் தொடர்பான வியாபார நிமித்த பேச்சுவார்த்தைகள், பண விவகாரங்கள் இவற்றில் முன்னேற்றங்களும் புதிய ஒரு முனைப்புடன் செயல்பட்டு காரியங்களை ஆற்றக்கூடிய வகையில் நல்ல வேலை பிறக்கும். விபரீத சிந்தனைகள், வியாபார லாப விரிவாக்கம், கூடுதல் பண வரவு, அதற்கான திட்டங்கள் என எண்ண ஓட்டங்கள் கட்டுக்கடங்காமல் திணறடிக்கும். உடன்பிறப்புகள், அலுவல் பணியிட சகாக்கள், தொழிலாளர்கள், உதவியாளர்கள் நல்ல உதவியுடன் செயல்பட்டு உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருப்பர். வீடு, தாயார், வாகனம், பூமி இவற்றில் பராமரிப்பு செலவுகள் மற்றும் இது சம்பந்தமான தொடர்பான வேலைகளில் பங்கேற்கக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளின் படிப்பு, சுப விசேஷங்களுக்கான அச்சார துவக்கம் பற்றி பிறரிடம், மூத்தோரிடம், குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து ஆலோசித்து வரக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் கிரக தோஷங்களை களைத்து செயல்பாடுகளில் உள்ள தடைகளை நீக்கியும் காரியமாற்ற ஏதுவாகும். அலுவல் மற்றும் வேலை வியாபார தொடர்புகளில் பெண்கள் நல்ல உதவியும் ஒத்துழைப்பும் நல்குவதால் வேலை இலகுவாகும். இந்த மாதம் கூடுதலாக அலைச்சல், திரிச்சல், பிரயாணங்கள் இருக்கக்கூடும். வேற்று இடத்தில் தங்கி வரக்கூடும். புதிய மற்றும் பழைய நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். வியாபார நோக்கத்துடன் பல விஷயங்களை, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டும் மகிழ்வீர்கள். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு அடிக்கடி சென்று வரக்கூடும். பிரயாணங்கள் மேற்கொண்டு ஆன்மீக இடங்களுக்கு சென்று பிரார்த்தனைகள் மேற்கொண்டும் வரக்கூடும். இரவு நேர பிரயாணம் மற்றும் வாகனத்தில் எச்சரிக்கை அவசியம். விலை உயர்ந்த பொருட்கள், பண விஷயங்கள், நகை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. தந்தை, மூத்தோர், குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பாக இளைய பெண்கள் உங்களிடம் கடன் மற்றும் உதவிகள் கேட்டு வரக்கூடும். வேறு சிலர் வேலை கேட்டு உங்களை அணுகலாம். அல்லது மருத்துவமனையில் இளையவர்கள் அனுமதிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் சீர்படுத்தி கொண்டு வீடு திரும்பக்கூடும். வேலை, அலுவல், பணியிட சகாக்களில் கோபம் தவிர்க்க வேண்டிய காலம். கண்டிப்புடனும் கண்காணிப்புடனும் இருத்தல் அவசியம். இருப்பினும் பேச்சில் நிதானம் தேவை. குழந்தைகளின் லாப பணவரவுகள், பழைய முதலீடுகளின் பணவரவுகள், மூத்தோர் வகை தனவரவுகள், மூத்தோர்களின் அனுபவ ஆலோசனை, வருங்கால தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அவர்களுடைய வழிகாட்டுதல் அதன்படி நடப்பதாலும் பக்கபலமாக இருந்து அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை நல்கக்கூடும். இதனால் நிபுணர்களை கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவெடுக்க ஏதுவாக இருக்கும். குழந்தைகளின் பெயரில் ஆயுள் காப்பீடு சிலர் செய்து சேமிக்கக்கூடும். வேறு சிலர் குடும்பத்தின் குழந்தைகளின் சுப செலவுகளுக்காக நகை போன்ற விலை உயர்ந்த பொருட்களில் முதலீடுகள் செய்து காரியமாற்றக்கூடும். புதிய இடங்களில் பிரயாணம் மேற்கொள்வதாலும் புதிய இடங்களில் தங்கி வருவதாலும் தரமற்ற உணவுகளை உண்பதாலும் எடுக்கக்கூடிய உணவு இதனால் செரிமான குறைபாடு, ஒவ்வாமை, உடல் அழற்சி போன்றவை ஏற்படக்கூடும். வேறு சிலருக்கு முதுகு தண்டுவடங்களில் பிரச்சனை, தோல் அரிப்பு போன்ற ஆரோக்கிய குறைபாடுகளை உடனடியாக மருத்துவரை அணுகி சீர் செய்து கொள்வது அவசியம். நன்றி, வணக்கம்.